பணவீக்கம் மற்றும் மந்தநிலை பற்றி பார்க்கலாம். இந்த சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பணவீக்கத்துக்கு வந்து மலிவு பணக்கொள்கை அப்படின்னு பேர். மந்தநிலைக்கு அருமை பணக்கொள்கைன்னு பேர். இது நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. மலிவு பணக்கொள்கை மற்றும் அருமை பணக்கொள்கை டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து கடன் பெறுதல் எளிது, நுகர்வோர் அதிகம் நுகர்வர், வியாபாரம் விசாலமாகும், அதிக மக்கள் வேலை பெறுவார்கள், மக்கள் அதிகம் செலவு செய்வார்கள். இதில் மந்த நிலையில் பார்த்திங்கன்னா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு. இங்கே கடன் பெறுதல் எளிதுனா இங்கே கடன் பெறுதல் கடினம், நுகர்வோர் குறைவாக நுகர்வர், வியாபார விரிவாக்கம் தள்ளி போகும், வேலையின்மை அதிகரிக்கும், உற்பத்தி குறையும். இவங்க சொல்கிற கான்செப்ட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பணவீக்கம் வந்து பாசிட்டிவாக தெரியுது நமக்கு. இது நமக்கு கொஞ்சம் நெகட்டிவாக தான் தெரியுது. பேர் வந்து பார்த்திங்கன்னா பணவீக்கத்துக்கு பேர் வந்து மலிவு பணக்கொள்கை அப்படின்னு பேர். மந்த நிலைக்கு வந்து அருமையான பணக்கொள்கை, அருமை பணக்கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க.